ஜெகதீஸ்வரே கருடேஸ்வரே ஐயா எங்க ரூப சீனிவாசனே ஏழுமலை வெங்கடேசனே. அண்ணா ஏழுமலை வெங்கடேசா என் அருமை கோபுரமே.
ஏய் darling, I love you.
Anna I love you. Ezhumalai Venkatesa என் அருமை கோபுரமே.
அப்படி அப்படி போடு பாப்பா.
அண்டாதே கோபுரமா.
யாரா வர்ற ஓடிட்டா?
ராமமுத்தன் பாதவாள நானும் நான் வரவே.
ஹலோ,
அடியே அம்மா.
கார்த்திக மாதமாடி.
ஏய் அண்ணா, புள்ளைய கடா விட்டு வந்து சண்டாளா. டேய்
கோபுரம் தெரியுதம்மா, இங்கு கோவிலும் தான் மறையுதம்மா.
அப்பா, ஏய் என்ன இருக்கிறீங்க?
அம்மம்மா வெள்ளையான வருகுதம்மா, வெள்ளையான வருகுதம்மா, இங்கு உள்ளமெல்லாம் நடுங்குதம்மா.
எப்படி பிள்ளைங்க?
அக்கண்ணா நீ வருவாய்.
சாபாஸ். அம்மா, இதெல்லாம் எதுக்கு தூக்கு போட்டு தோக்குறதுக்கா? பாக்கிட்டு பாருங்க ஆயா. ரைட், என்னதான் என்னங்க பேஷன் ரைட்டு.
இதெல்லாம் பேஷன் தான், பேஷன் இதெல்லாம்.
அடியே செல்லம்,
இது இதெல்லாம் போகலையா?
ஆமா
அடியே செல்லம், சபை நாடு வந்திருக்கிறோமே, ஏதாவது நீங்கள் பாடுவாயா?
சொல்லுங்க. பாட்டு சூப்பரா பாடுவோமா?
என்ன சொல்ற?
என்ன ஏ திருவிழான்னு வந்தா நீர் வரேன் ஒரு நிமிஷம். எங்க அண்ணன் வராரு. அண்ணன் காசு வாங்கிட்டு அப்புறம் அட பாட்டு சூப்பரா பாடுவோமா?
அண்ணனா, என்னடா பாட்டு பாடுவீங்க?
பாடு பார்க்கலாம். பாட்டு சூப்பரா காதல் பாட்டா பாடுவேன்.
பாருங்க பாருங்க.
அப்படியா? திருவிழான்னு வந்தா இவ கோபி வர மாட்டா, ஹரிச்சந்திரன் போல இவ இவ போய் பேச மாட்டா. கண்ணகிய போல இவ கோபப்பட மாட்டா. இன்னொரு விஷயம் கேளு,
என்ன என்ன என்ன
இன்னொரு விஷயம் கேளு, நான் விட்டதெல்லாம் ரீலு. அடி வர மாட்டான்னு சொன்னவளே, அடி வந்து வந்து போறியே சின்னவளே. ஏ திருவிழான்னு வந்தா, ஏ திருவிழான்னு வந்தா இவ பொச்சி கழுவ மாட்டா.
யாரா என்னடா பாட்டு இப்படி?
என்னடா வேண்டுதலையா? ஐயோ, இந்த பாட்டு எங்களுக்கு பிடிக்கலையே.
என்னது புடுக்கு இல்லையா?
வேற பாடல் ஏதாவது
பாடல் எங்களுக்கு பிடிக்கவில்லை. பிடிக்கலனா ஆமா.
இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கல.
பிடிக்கவில்லை.
வேற எந்த மாதிரி பாட்டு வேணும் உங்களுக்கு எல்லாம்?
வேற
நடுத்தரமா எடுத்து விடணும்.
நடுத்தரமானா
ஒரு
ஒரு பழைய பாட்டு பாடுங்கண்ணா.
பழைய பாட்டுன்னா எந்த பாட்டு?
எம்ஜிஆர் பாட்டு.
எம்ஜிஆர் பாட்டு.
ஆமா.
நீ மட்டும் தான் கூட ஆடணும், சரியா?
அப்படியா? சரிண்ணா.
இவங்க எல்லாம் ஒரு பக்கம் ஆட்டம்.
ஆ ஆ
சரி, ஏய் எங்க போற? அந்த நிக்கிறதெல்லாம் இல்ல, நீங்க ஒரு பக்கம் ஆடுங்க, இவங்க கூட நான் தனியா டுவேட் பாடணும்.
ஆடு ஆடு.
நீங்க அந்த பக்கமா நின்னுட்டு ஆடுங்க.
ஓகே, எப்படி அழிஞ்சு போ.
அழிஞ்சு போறதா பாட்டு?
ஆடிங்கண்ணா.
ஆ
உனக்கு எம்ஜிஆர் பாட்டு நான் பாடுறேன்.
ஆமா பாடுங்கண்ணா.
எம்ஜிஆர் பாட்டு பாடிட்டுன்னா அந்த ஆயாலாம் வந்து எனக்கு மொத்தம் வச்சுட்டு ஓடுவாங்க.
அப்படியா?
என்ன தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் இங்கு, மெத்தை மீது பூவை தூவும் வாடை காட்டும் இங்கு.
சரி சரி.
தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் இங்கு, மெத்தை மீது பூவை தூவும் வாடை காட்டும் இங்கு. கண்ணில் ஆடுமாங்கனி கையில் ஆடுமோ, கண்ணில் ஆடுமாங்கனி கையில் ஆடுமோ, நாளும் தரும் நாளும் வரும் ஏன் இந்த அவசரமோ.
ஏய் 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 அட பையா, ஏய்
எந்திரி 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 எந்திரினா
எந்திரண்ணா எந்திரண்ணா எந்திரண்ணா.
பாத்து பாத்து. ஏ பொன்னுசாமி, சாமி,
ஏன்னா என்னடாச்சு?
என்னடாச்சு?
இந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படி சுத்தி விட்டு கையில பிடிப்பார்ல, அந்த மாதிரி பிடிக்கலான்னு பார்த்தேன்.
ஆமாமா, ஆ
என்னடா மூணு மூட்டை சிமெண்ட் வெயிட்டுங்கிற குண்டி.
அந்த பிள்ளையை பார்த்தா தெரியல.
அடே சாமி, நல்ல வேலை நான் புளுத்தி கொண்டேன்.
ஆளழகன் கலக்கிட்டீங்க.
சரி
அண்ணா
பேசுங்க.
போனால் போகட்டும்.
ரைட்டுங்க.
இருந்தாலும் சீராக அமைந்திருக்கும் தெய்வீக ராஜசபை ராஜசபைக்கு நம்முடைய ஆரூர் பட்டியை சேர்ந்த ஜி ராஜமாணிக்க வாத்தியார் வழங்கும் சரஸ்வதி நாடக குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
ஆமாங்க, மாபெரும் தெய்வ சபை. ம் ஆ சரி, நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணா, பொன்மேடையில் இன்றைக்கு அரங்கேற்ற செய்துள்ள நாடகம் என்னவா?
அப்பா அப்புறம் குருநாதர் சொல்றா குருநாதா.
என்ன நாடகனா?
அதாவது ராமாயணத்தில் ஒரு பாகமாகிய அதாவது ராமர் பாதைக்கு பட்டாபிஷேகம்.
சொல்லக்கூடிய ராமர் பாதைக்கு பட்டாபிஷேகம்.
உண்மைதான்.
ராமர் வனவாசம்
இந்நாடகத்தில்
சரிங்க.
நாடகத்திலே
என்ன வாசனை வருது?
என்ன வாசம்?
ஒண்ணு இல்லைங்க.
வேடமிட்டு நாங்கள் வந்தபடியால் நாங்கள் யார்,
சரி, நீங்க யார்
எங்கள் பெயர் என்ன
எங்களின் பெயர் என்ன யார் தெரியுமா?
சொன்னா தெரியுங்க. சொல்லுங்க குருநாதரே.
அம்மா, நான் செப்பு சீலை அழகி ஓ செந்தூர.
அழகி
போடு
அம்மா செங்கமலம் என்னும் மாதி அட நானே நானே
போட்டாங்க போட்டாங்க.
அம்மா வந்தேன் நதி ஒயிலா வனவர் தான் புகழ நான் மற்ற விழி அழகி உச்சமில் ராதரூபி அம்மா செங்கமலம் என்னும் மாதி அட நடமா இதோ சபையில் அம்மா நான் வடவழி என்னும் மாதி நானே அம்மா நான் வந்தேன் இதோ சபையில் அம்மா செங்கமலம் என்னும் மாதி நானே நானே.
போட்டாங்க போட்டாங்க.
அம்மா இப்படியாகத்தானே
ஏங்க அப்படி இருந்தாலும் நீங்கள் யார், உங்களுடைய பெயர் என்ன?
அண்ணா, இருந்தாலும்
மாமா, சித்திர வடிவமுள்ள சீர்மணி அலங்கரித்து மற்ற விழிகளை குற்றமில்லாத ரூபி.
ம் சீர்பணி அலங்கரித்து. சரிங்க.
என்னுடைய பெயர் தான் வசந்த சேனா.
ஓ, உங்களுடைய பெயரோ வசந்த சேனா.
ஆமாடி.
ஏங்க உங்களுடைய பெயர்?
மற்ற வெளியழகி உச்சமில்லாத ரூபி வாழ பருவமுள்ள சோழ குயில போல என் பெயரோ செண்பகவல்லி.
விழி அழகி. ஆ சரி, குயில போல. ம் ஓ, உங்கள் பெயர் செண்பகம் காளிங்.
செண்பா.
ரைட், செண்பா.
ம்
ரைட், காண்டுகிட்டு.
அண்ணா, மந்தார முல்லைச்சூடி.
உங்களுடைய பெயர் என்னன்னு சொன்னேன்.
அப்படியா அண்ணா?
ம்
மந்தார முல்லைச்சூடி மங்கைமார் இருவர் கூடி வாழ பருவமுள்ள நான் சோழ குயில போல நான் அண்ணன் நட நடந்து என் பின்னே சடை குலுங்க.
முல்லைச்சூடி இருவர்களும் கூடி. ஆ ஆ சரி.
என்னுடைய பெயர்தான் விலோசனா.
ஓ, உங்களுடைய பெயரோ விலோசனா.
ஆமா.
ஆமா.
ஏங்க உங்களுடைய பேரு?
என்னுடைய பெயர் என்ன?
ஆ சரிங்க.
அந்த ரங்க மாதர்கள் வச்சிட சுந்தரமாக வந்த என்னுடைய பெயர் மித்திரவிந்தை.
அது ஓ, உங்களுடைய பேரு மித்திரவந்தை.
ஆமா, இருந்தாலும் ம் அப்படியா?
ஏங்க அப்படி இருந்தாலும் உங்களுடைய தாய் தந்தைகள் யாரு? பொன்னான உங்கள் குரலில் ஒரு சாங். ம்
அம்மா என்ன என்றதொரு தோழியோ எந்த மனம்
பாத்தியா?
தோழியோ தாயாரோ அம்மம்மா பெருரைப்ப
பத்து மாதம் தாத்து வந்து பண்டையாரு பெயரை சொல்வேன். முன்னூறு நாள் சுமந்த நாள் சுமந்தி.
அப்படி போடுற குர்ரான் விட்டு பையன். ஏங்க சூப்பரா இருக்குது.
அண்ணா அப்படியா?
ஏதோ வாசனை வருதே.
மங்கையாரு பெயரா சொல்வேன், பெயரா சொல்வேன்.
ஹலோ, நீங்க சூப்பரா ஆடுறீங்க.
ஐயா என்ன தாயாரு என் தோழியே, என் தாயாரு பேரு சொல்வேன், என் தோழி பெண்ணே.
ஏங்க அப்படி இருந்த போதிலும் நீங்கள் எப்படி பிறந்தவர்கள்?
நாங்கள் எப்படி பிறந்தோம் தெரியுமா?
இலோசனாவை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாரு?
என்னுடைய தாய் தந்தைகள் யார் தெரியுமா?
யாரு யார் யாரு?
அண்ணா, முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்து வாமா மகளே வருங்காலத்து இளவரசி என்று தங்க தாளான தொட்டிலும் சந்தன கட்டிலும் என்னை போற்றி நல்ல வளர்த்தாலே என்னுடைய மாதா பிதா யார் தெரியுமா?
ஆ தவங்கிடத்தி. சரிங்க. என்று ஆமாங்க. ஆ உங்க தாய் தந்தைகள் யாருங்க?
அண்ணா, என்னுடைய தந்தையோ அற்புதாதி மன்னன், என்னுடைய தாயாரோ நாச்சியம்மாள்.
ஆ ஓ சரிங்க. நாச்சி அம்மாள்.
அற்புதாதி மன்னனுக்கும் நாச்சியம்மாளுக்கும் வாழைக்கு ஒரு ஒரு குலை போகல் நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஓ சரிங்க. அப்படி ஒரே ஒரு பிள்ளையாக நீங்க பிறந்தீங்க.
ஆ அம்மா, என்னுடைய தாய் தந்தையார் சந்தனமகா ராஜனுக்கும்
உங்களுடைய தாய் தந்தைகள் யாரு? யாரு? அழுத்து. ஆ ஆமான்னு சொல்.
சகுந்தலா தேவிக்கும் ஒண்டி ஒருவளாக பிறந்தவள்.
சரிங்க. ரைட்டு. நீங்க?
அண்ணா, என் தாய் தந்தையார்
ஆ
யாரு?
தந்தையாரோ மாணிக்கராஜன்.
ஆ ஓ ரைட் ரைட். மாணிக்கராஜன்.
ஆமா.
அப்புறம் ம் உங்களுடைய தாய் தந்தைகள் யாரு?
தாயாரோ மாணிக்கவல்லி. என்னுடைய தந்தை
யாரு?
சந்திரகுப்தன்.
ஓ சரிங்க.
என்னுடைய தாய் சங்கமித்ரை.
தாய் என்ன சத்து மாத்திரையா?
ஆமாண்ணா, சங்குமித்ரை.
ஆ
சங்கமித்ரை.
சங்கமித்திரை.
ஆமா.
இருவருக்கும் மகளாக பிறந்த நீங்க.
ஆ
ஆமா, உங்களுக்கு எல்லாம் என்ன வேலை? நீங்க எல்லாம் எங்க இருக்கிறீங்க?
அம்மா, நாங்க எங்கே வாழ்ந்து வரோம்?
ம் சொன்னால் தெரியும்.
எங்களுடைய இடிப்பிடம் என்ன?
என்ன உங்களுக்கெல்லாம் என்ன தொழுவாடு?
அன்றாடம் எங்களுக்கு என்ன வேலை?
ஆ மணியன்
ம் ஆ பாடுவான் பாடு. அவன் பாடுவான். பாடினா தலை
அடியே ஐயோ அடி தந்தையாளு
அப்படியே உட்காருங்க.
தசரத மன்னனுக்கு
ஏய்
அம்மணி தசரத மன்னன் அடி பெண்ணு தோழி பெண்ணு.
அடியாக நடுவாரோ அந்த தசமோ தாதி பெண்ணே.
ஏங்க நீங்க எல்லாம் யாருகிட்ட இருக்கிறீங்க?
மன்னனா
உங்களுக்கு எல்லாம் என்ன வேலை
குடை
சொல்லுங்க. நீங்க எல்லாம் என்ன வேலை? இரு இரு என்ன வேலை உங்களுக்கு எல்லாம்? எங்க இருக்கிறீங்க
மாமா, நாங்க எங்க வாழ்ந்து வருகிறோம்?
சொன்னா தெரியும்.
அயோத்தியை ஜெகத்தோடு மணிவளம் செய்து வரக்கூடிய மன்னராகிய தசரத மன்னருக்கு பட்டத்து அரசிகள் மூன்று பேர்.
செய்து வரக்கூடிய சரிங்க. ஓ, மூன்று பேர்.
கோசலை, கைகேயி, சுமித்திரை.
சரிங்க. தம்பி டேய், ஏண்டா எங்க உங்க அப்பா அம்மா? உட்காரு.
மூன்று பட்டத்து அரசிகளுக்கும் நாங்கள் தாதி பெண்ணாக விளங்கி வருகிறோம்.
சரி. கோசலை, கைகை, சுமித்திரை மூன்று பேருக்கு தாதி பெண்கள் நீங்க எல்லாம்.
ஆமா ஆமா.
ஆமாங்க, காலால் காலால் சொல்லக்கூடிய வேலையை நாங்க கையால் செய்து முடிப்போம்.
அப்படி இருந்தா செய்து முடிப்பீங்க.
ஆமா.
அப்படி இருந்தாலும் உங்களுடைய ராணி அம்மா உங்களை அலைவெட்டு பெண்ணை கூட்டி வர சொன்னாங்க.
அப்படியா
ஆமா, உங்க தாதி இன்னும் நிறைய தாதி பெண்கள் இருக்கிறாங்களாமா, அவங்களும் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
இருக்கிறார்கள்? வா பார்க்கலாம்.
வாங்க போகலாம் சீக்கிரம்.